கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்கள். யோவானுடைய உபதேசத்தை கேட்ட ஆயக்காரர் முதலான சகல ஜனங்களும் அவனாலே ஞானஸ்நானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள். பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். இயேசு ஜனங்களை பார்த்து சொன்னார், பெண்களிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரிய தீர்க்கதரிசி ஒருவனும் இல்லை என்றார். ஏனென்றால் யோவான் மனுஷருக்கு பிரியமுண்டாக பார்வைக்கு ஊழியம் செய்ய மாட்டான். ஆகவே இயேசு அப்படி சொன்னார். அதனாலே யோவான் ஆயக்காரர்களுக்கெல்லாம் பிரசங்கித்தான். ஆயக்காரர் என்றால் வரி வசூலிப்பவர்கள். இவர்கள் எல்லாரும் ரோமர்கள். ஆகவே இந்த ஆயக்காரர்களாகிய ரோம ஜனங்களும் உணர்வடைந்து யோவானாலே ஞானஸ்நானம் பெற்று தேவன் நீதியுள்ளவர் என்று அவரை அறிக்கை செய்தார்கள் என்று பார்க்கின்றோம். அடுத்ததாக பரிசேயருக்கும் நியாய சாஸ்திரிகளுக்கும் பிரசங்கித்தான். இவர்கள் எல்லாரும் யூதர்கள், மத தலைவர்களாய் இருக்கிறவர்கள். இவர்கள் எல்லாரும் யோவானுடைய பிரசங்கத்தை கேட்டு உணர்வடையாமல் ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடு வரும்படியாக தேவனுடைய ஆலோசனையான யோவான் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை தள்ளிவிட்டார்கள் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒரு ஊரில் புற மதத்திலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒருவர் சீக்கிரமாக வேதத்தை நன்றாக வாசித்து ஆண்டவரை அறிந்து கற்றுக்கொண்டு வல்லமையாய் ஊழியம் செய்கிறார். ஆண்டவருக்காக வைராக்கியமாக வாழ்கிறார். பிள்ளைகளையும் அவ்வாறே பயபக்தியாக வைராக்கியமாக வளர்க்கிறார். ஆனால் அந்த ஊரில் ஒரு பூர்வீக கிறிஸ்தவர் இருந்தார். பிறந்ததிலிருந்து வேதத்தை அறிந்தவர். ஆனால் அவர் குடித்து வெறித்து இஷ்டம் போல் வாழ்கிறார். ஆலயத்துக்கு வருவதே இல்லை. இப்படித்தான் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயரை வைத்து கொண்டு அநேகர் இயேசுவை நீதிபரர் என்று அறிக்கையிட மறந்து விடுகிறார்கள், உணர்வில்லாமல் போகிறார்கள் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கும் இதை கேட்டு கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஆலயத்தில் அனுதினமும் உபதேசம் கேட்கிறோம். தொலைக்காட்சி முதலானவைகளில் எப்பொழுதும் பிரசங்கம் கேட்கிறோம். ஆனால் நாம் உண்மையிலேயே ஞானஸ்நானம் என்கிற அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறோமா தேவன் எனக்கும் எங்களுக்கும் நீதியை செய்திருக்கிறார். பட்சபாதம் இல்லாமல் அவர் எங்களிடத்தில் அன்பாய் இருக்கிறார். இந்த இயேசுவின் அன்பு எங்கள் உள்ளத்தில் நிறைந்திருக்கிறது என்று அறிக்கையிடுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிடாதபடிக்கு தேவன் நீதிபரர் என்பதால் அவரை பற்றி உபதேசத்துக்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவர்களாகவும் உமது ஆலோசனையை கேட்டு உபதேசங்களை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் உம்மை நீதிபரர் என்று அறிக்கையிடுகிறவர்களாகவும் வாழ அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.